Hi guys, welcome to MSP Nursery from Dharmapuri. என் பேர் ரமேஷ். ஸோ இந்த வீடியோவில் மதர் பிளான்ஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 3 கலெக்ஷன்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்மலாக 300 ருபீஸ்லேருந்து மதர் பிளான்ட் ஸ்டார்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 8 இன்ச் பாட்டில் 150 ருபீஸில் மதர் பிளான்ஸ் கொடுக்க போகிறோம். ஒரு 3 கலர்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான வெரைட்டி அண்ட் நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கக்கூடிய வெரைட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 2 வெரைட்டி மட்டும் நிறைய பிளான்ஸ் இருக்குது. ஒரு வெரைட்டி மட்டும் ஜஸ்ட் ஒரு 5 பிளான்ஸ் மட்டும் தான் இருக்குது. வேணுன்றவங்க மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்லையும் அண்ட் வாட்ஸ்அப் கேட்லாக்லையும் அப்டேட் பண்ணி வைக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பினாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நல்லா கொஞ்சம் டார்க் வெல்வெட் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெட் கலர் வெரைட்டி. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும். பிளான்ட் என்ன மாதிரி குவாலிட்டியில் இருக்குது அப்படின்னா ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா புஷ்ஷாக சூப்பராகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டார் எல்லோ. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ஸ் தான். ஸோ பிளான்ஸ் எல்லாமே நல்லா சூப்பராக புஷ்ஷாகவே இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு செடியிலையும் நமக்கு வந்து ஒரு 20லேருந்து 30 ஃப்ளவர்ஸ்க்கு மேலேயே இருக்குது. ஃப்ளவர்ஸோடையும் ஃப்ளவர் பட்ஸோடையுமே இருக்குங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு எம்எஸ்எஸ்ல வேணாலே வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷனல் கொரியர்னாலும் ரெடியூஸ் ஆயிலில் நீங்கள் பிளான்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வெப்சைட்லேயும் நம்ம அப்டேட் பண்ணிடுறோம். வாட்ஸ்அப் கேட்டலாக் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அர்க்கா சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி, பிங்க் கலர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 பிளான்ஸ் மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இது முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜஸ்ட் 5 கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். ஸோ மற்ற பிளான்ஸ் வேணால் நம்ம ஃப்ரீ புக்கிங் எடுத்துக்கலாம். பட் இது மட்டும் ஸ்டாக் லிமிடெட் தாங்க. ஸோ எல்லாமே வெப்சைட்லேயும் அண்ட் கேட்டலாகில் அப்டேட் பண்ணுறேன். வேணுன்றவங்க மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 70 ருபீஸ் Rose Collections வந்து ஆல்ரெடி ஆஃபரில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஆஃபர்லாம் வேணும் அப்படின்னா மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.